அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கூட்டணிக்காக சில நபர்களை நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காராமா. அது மட்டும் இல்லாமல் தங்கள் கட்சியில இருந்து சிலரை அனுப்பிவிட்டு அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தூது விட்டு இந்த மாதிரி கூட்டணி கூட வந்து சேருங்க, எங்களோட கூட்டணி சேருங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடத்துவதற்காக ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காராமா. சிலர் கூட பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டிருக்குதாமா. இன்னைக்கான வீடியோவில் தளபதி விஜய் அவர்கள் யார் கூடலாம் கூட்டணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு என்னென்ன காய்கள் நகர்த்திருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய சிக்கல், அதாவது ஜனநாயகன் திரைப்படம் வரக்கூடிய பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அறிவிச்சிட்டு வந்த நிலையில இப்போ அந்த படத்துக்கு திரும்பவும் ஒரு தடை பண்ணியிருக்காங்க. ஸோ திரைப்படம் வெளியாகுமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சட்ட சிக்கல் மறுபடியும் வந்து தணிக்கை குழு ஒரு வேலையை காமிச்சு விட்டாங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, டிவிகே கட்சியில், அதாவது டிவிகே கட்சி யாரு கூட கூட்டணி போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வந்த நிலையில டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் ஓபிஎஸ், இவங்க இரண்டு பேருமே வந்து டிவிகே கூட ஜாயின் பண்ண போறாங்க, தளபதி விஜய் அவரோட நிற்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்கள் தகவல்லாம் வெளியாகி இருந்து நம்மளும் அதை பார்த்துருந்தோம். நமக்கு அந்த அந்த தகவல்லாம் கிடைச்சிருந்தது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே உல்டா பல்ட்டி ஆயிடுச்சு. டிடிவி தினகரன் வந்து இது கூட பிஜேபி கூட கூட்டணி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, ஏடிஎம்கே கூட கூட்டணி போட, அதாவது ஏடிஎம்கே கூட சேர்ந்து இந்த 2026 எலெக்ஷன்ல நம்ம நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்காரு போல. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து அவங்க சூஸ் பண்ணதா தெரிவிச்சிருக்காங்க. டிஎம்கே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வரக்கூடிய 2026 எலெக்ஷன்ல டிஎம்கேவோட சேர்ந்து நம்ம போட்டியிடலாம், டிஎம்கேவோட கூட்டணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்காராமா. நீ அவர் டிஎம்கே கூட சேர்ந்து கூட்டணி போட போறாரா, டிஎம்கே கட்சியிலேயே சேர்ந்து எலெக்ஷன் நிற்க போறாரா அப்படிங்கிறது தெளிவாக ஒன்றும் தகவல் நமக்கு கிடைக்கல. ஆனால் டிஎம்கே சைடில் இருந்து காய்கள் நகர்த்தப்பட்டு வந்துட்டு இருக்குதாமா. அதே மாதிரி ஓபிஎஸும் வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காராமா. நான் வந்து டிஎம்கேவில் சேர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டு வந்துட்டு இருக்குதாமா. ஸோ ஓபிஎஸ் மேக்ஸிமம் டிஎம்கேவில் ஜாயின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா வந்து நமக்கு சோசியல் மீடியாக்களில் தகவல் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிகே பொறுத்த வரைக்கும் டிவிகே வந்து நம்முடைய ஓபிஎஸ் தான் நம்பிட்டு இருந்தாங்க. அவர் கை கழுவி விட்டாரா, இதனை அடுத்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ இப்போ நமக்கு புதுசாக கிடைச்ச தகவல் படி நம்மளுடைய தளபதி விஜய் அவர்களே நேரடியாக சீமான் அவர்களுக்கு ஃபோன் பண்ணதான் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. சீமான் அவர்களுக்கு தளபதி விஜய் அவர்கள் ஃபோன் பண்ணி கூட்டணியை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பே அதாவது டிவிகே கூட நாதகாவை வந்து நம்ம எப்படியோ கூட்டணி போடணும்னா ரெண்டையும் ஜாயின் பண்ணணும்லான்ட்டு டிவிகேவிலிருந்து சிலர் நாதகாவுக்கு வந்து நேரடியாக போய் அங்கே இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களெல்லாம் சந்திச்சு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் சந்திச்சு பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திருக்காங்களாமா. பட் ஆனால் சீமான் அவர்கள் வந்து அப்போ இருந்த சுச்சுவேஷனில் நான் வந்து யாரு கூட கூட்டணி போட மாட்டேன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாராமா. இருந்தாலும் தொடர்ந்து இப்போ தளபதி விஜய் அவர்கள் டிவிகே சைட்ல இருந்து மறைமுகமாக ஒரு காய் நகர்த்திட்டு இருக்காராமா சீமானுக்கு. ஸோ சீமான் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி கேட்குறீங்கன்னா, ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ 2026 வரக்கூடிய எலெக்ஷனில் டிஎம்கே எக்காரணத்தை கொண்டு ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல டிவிகேவும் சரி என்டிகேவும் சேர்ந்த இரண்டு கட்சிகளுமே உறுதியாக இருக்குது. ஸோ அந்த ஒரு அடிப்படையில் சீமான் அவர்கள் கொள்கை எதிரியாக வந்து விஜயை பார்த்தாலுமே டிஎம்கே வந்து திரும்ப உள்ளே வரக்கூடாதுடா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அவங்களோட மனசில் வளர்த்துக்கிட்டா கண்டிப்பாக வந்து டிவிகே கூட என்டிகே ஜாயின் பண்ணும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து தளபதி விஜய் அவர்கள் டிவிகே என்டிகே வந்து கூட்டணி சேர்ப்பதற்காக சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா கே செங்கோட்டையன் அவர்கள், அதாவது செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஓபிஎஸ்ஐ எப்படியாவது டிவிகே கூட நம்ம ஜாயின் பண்ணி விடணும், டிவிகேல வந்து கொண்டு வந்து சேர்த்துறணும் அப்படிங்கிற பிளான்ல ஓபிஎஸ் கூட தொடர்ந்து கேஎஸ், அதாவது நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காராமா. ஸோ கூடிய விரைவில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் நல்ல செய்தி தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பட் ஆனால் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் ஆல்ரெடி வந்து டிஎம்கே சைடில் சாஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறது எந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, 100% ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. அதை வந்து நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜனநாயகன் திரைப்படத்தை இப்போ கடந்த 3 தினங்களுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படத்திலிருந்து ஒரு அப்டேட் நமக்கு வெளியாச்சு. அது என்னன்னா, கோர்ட்டு, அதாவது நம்ம இந்த இவங்க வந்து தணிக்கை குழு வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ மேல்முறையீட்டின்படி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய ஜட்ஜி என்ன பண்ணிட்டாரு, இல்லை நீங்கள் கம்பல்சரி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும், அதற்காக நீங்கள் வந்து தணிக்கை சான்றிதழ் வழங்கியே ஆகணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாராமா. ஸோ அதன் அடிப்படையில் வந்து வரக்கூடிய வரக்கூடிய பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து ஜனநாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்களாமா. சோசியல் மீடியாக்களில் கூட இது சம்பந்தமா முக்கியமான பிரபலங்கள், அதாவது சினிமாவில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே வந்து 6ஆம் தேதி கன்ஃபார்ம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அடுத்த மாதம் 6ஆம் தேதி கன்ஃபார்ம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி தான் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ எக்ஸ் தளத்தில். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தணிக்கை குழு என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணி அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து தணிக்கை இந்த இதுக்கு முன்னாடி வந்து தணிக்கை குழுவுக்கு வந்து இந்த அது ஆர்டர் போட்டது யாருன்னா வந்து ஒரே ஒரு ஜட்ஜு தானாமா. ஸோ ஒற்றை ஜட்ஜு வந்து ஆர்டர் போட்டதை இம்மிடியட்டாக வந்து ரத்து பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த தணிக்கை குழு என்ன பண்ணியிருக்காங்க, உடனடியாக மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. மேல்முறையீட்டில் வந்து இந்த ஒற்றை ஜட்ஜு வந்து கொடுத்த, அதாவது சிங்கிள் ஜட்ஜு கொடுத்த ஒரு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கேன்சல், இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, இதை வந்து நாங்கள் ரத்து பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா என்ன பிரச்சனைனா, இதனால் வந்து திரும்பவும் அந்த படத்தினுடைய வெளியீடு வந்து தள்ளி போகுது. ஏன்னா இந்த தணிக்கை குழுவானது என்ன மாதிரியான இதை வந்து முன் வச்சிருக்காங்கன்னா, என்ன காரணங்களை முன் வச்சிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து மறு ஆய்வுக்காக நாங்கள் கேட்டிருந்தோம், அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தை இந்த தணிக்கை குழு வந்து மறு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களாமா கோர்ட்டில். பட் ஆனால் அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாராமா, இல்லை மறு ஆய்வெல்லாம் பண்ண முடியாது, ஏற்கனவே படம் வந்து தள்ளி போயிடுச்சு, இதுக்கு மேலே இந்த படத்துக்கு வந்து நாங்கள் இது பண்ண முடியாது, உடனடியாக படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து இது பண்ணிட்டாராமா, தீர்ப்பு கொடுத்துட்டாராமா. உடனடியே நீங்கள் வந்து யூபை சென்சார் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்துருங்க, மறு ஆய்வெல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜு வந்து இது பண்ணிட்டாராமா, உத்தரவு போட்டாராமா. ஸோ இதை வந்து இந்த தணிக்கை குழு என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை நாங்கள் மறு ஆய்வு பண்ணியே தீரணும், இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வந்து மறுபடியும் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. ஸோ மேல்முறையீடு பண்ணதுன இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேல்முறையீடு வந்து மறுபரிசீலனை பண்ண அந்த ஜட்ஜ் என்ன பண்ணியிருக்காங்க, ஒற்றை, அதாவது ஒரு ஜட்ஜு வந்து நான் இந்த ஒரு கேஸில் தலையீடு பண்ணி அவங்க வந்து உத்தரவு கொடுத்தது வந்து இது வந்து ரத்து, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒற்றை ஜட்ஜு கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணிருச்சு. ஸோ இதனால பார்த்துட்டிங்கன்னா இந்த கேஸ் வந்து திரும்பவும் வந்து ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ அடுத்து எப்போ இந்த கேஸுக்கு வந்து அந்த ஜனநாயகனுடைய இந்த கேஸுக்கு எப்போ ஹியரிங்ஸ் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக சொல்லலை. ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி மக்களே, தளபதி விஜய் அவர்கள் யார் கூட கூட்டணி போட போறாரு அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தொடர்ந்து அந்த ஜனநாயகன் திரைப்படத்துக்கு பல எதிர்ப்புகள், பல அழுத்தங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம வீடியோ கிளிக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.